Greetings to all. I am Gopalakrishnan. நான் சேலம் ஆர்ட்ஸ் காலேஜில் எம்எஸ்சி படித்தேன். இங்கே ஒன் மந்த்தாக கிளாஸ் வந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே ஃபிங்கரிங் அண்ட் ஃபார்முலா ஃபார்முலா மெத்தடில் இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணுறது, மைண்ட் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இது மாதிரியான பல விஷயங்களும் சொல்லிக் கொடுக்குறாங்க. நான் ஒன் மந்த்தாக தான் வந்துகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்லாம் எனக்கு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணவே தெரியாது, ரொம்ப டல்லாக இருந்தேன் இங்கிலீஷில். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இவ்வளோ தான் இங்கிலீஷா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்குது. இங்கிலீஷ் பேச ரொம்ப ஈஸியாக இருக்குது. இங்கே இங்கிலீஷ் கற்றுக்கலனா வேறு எங்கேயுமே இங்கிலீஷ் கற்றுக்க முடியாது. Thanks to Aravind sir.
Hi viewers, greetings to you all. I am Kalaiyarasan. I completed B E. Now I am studying in this Aravind spoken English class. நான் இங்கே spoken english கிளாஸ் வர வரத்துக்கு முன்னாடி எனக்கு நான் இங்கிலீஷில் ரொம்ப டல்லாக இருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னால் பேச முடியுது. ஆனால் யோசிச்சு யோசிச்சு பேசிட்டு இருக்கிறேன். போக போக அது வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இங்கே இங்கிலீஷ் தவிர ம மெடிடேஷன் அப்படின்ற முத்ராஸ் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்தேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாகவே இருக்குது. நீங்களும் வந்து ஜாயின் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
I'm Shailesh. நான் இங்கே அரவிந்த் இங்கிலீஷில் ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கிலீஷில் பேசும்போது ரொ- ரொம்ப மிஸ்டேக் பண்ணேன். இப்போ இங்கே ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எக்ஸாக்டாக மிஸ்டேக் இல்லாமல் பேசுகிறேன். நீங்களும் இங்கே வந்து ஜாயின் பண்ணி பாருங்கள். இங்கே டெமோ கிளாஸ் இருக்குது. டெமோ கிளாஸ் பார்த்துட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ணலாம். டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணும்போதே தெரி உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வந்துடும். இங்கே பேச முடியும், நம்மளால் பேச முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் உங்களுக்கு கிடச்சிரும். இன்டர்வியூவில் ஸ்டேஜ் ஃபியர் இருந்துச்சு. குரூப் டிஸ்கஷன்லாம் நல்லா பேசாமல் இருந்தேன். இங்கே வந்து அந்த ஸ்டேஜ் ஃபியர் எதுவும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. எப்படின்னா, இங்கே நம்ம முன்னாடி நின்று பேச போகிறோம். ஒவ்வொரு தடவையும் தினமுமே நம்ம இங்கிலீஷில் வந்து முன்னாடி நின்று பேசணும். என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க, என்ன ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிற சுச்சுவேஷன் இங்கே இருக்கும். அதனால் உங்க உங்களுக்கு ஸ்டேஜ் ஃபியர் இருக்காது. நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிருவீங்க எல்லாத்துக்கும் முன்னாடி. அவ்வளோதான்.
Greetings to all. I am Vimal Kumar from Siragapadi. நான் வந்து பிஏ இங்கிலீஷ் படித்தேன். ஆனால் இங்கிலீஷ் அந்தளவுக்கு தெரியாது. எங்கள் அண்ணன் தான் இருந்துக்கிட்டு aravind english இருக்குது, அவன் அவன் அங்கே போனான் ஃபஸ்ட்டு. அவன் சொன்னான், இந்த மாதிரி நான் அங்கே போனேன், இங்கிலீஷ் பழகிட்டேன், நீயும் போடா பழகிக்கலான்னு சொன்னான். எனக்கு நம்பிக்கையே இல்லை சுத்தமாக. இதுக்கு இங்கே நான் வந்தேன், சும்மா டெமோ கிளாஸ் தான் எடுத்தாங்க. அதை பார்த்ததுமே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு எனக்கு இங்கிலீஷ் பழகிக்கலான்னு சொல்லி. இப்போ இந்த இந்த இன்னையோட முடியுது, டூ மந்த் முடிஞ்சுது. டூ மந்த் போனதே தெரில. ஆனால் இங்கிலீஷ் இப்போ ஓரளவுக்கு வந்துருச்சு. கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் பேசவும் தெரியும், எழுதவும் தெரியும். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அரவிந்த் சார் தான். Thank you Aravind sir. Aravind sir இல்லைன்னா மேடம் எடுக்கிறாங்க, மேடம் எல்லாம் இருக்கிற ஸ்டாஃப் எடுக்கிறாங்க. சார் வந்து ஒவ்வொரு யோகாவும் சொல்லித்தராங்க, இரும்பலுக்கு, கால் வலிக்கு எல்லாமே சொல்லித்தராங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வேறு எங்கேயுமே சொல்லலை. மேடம் வந்துட்டு ஒரு இன்டர்வியூக்கு போனால் எப்படி போகணும், ட்ரெஸ் சேஞ்சு எல்லாமே சொல்லித்தராங்க. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா நம்பலாம். Thank you Aravind sir.
என் பேர் கிருஷ்ணசாமி. நான் பிஇ முடிச்சிருக்கிறேன். எடப்பாடியிலேருந்து வரேன். நான் பிஇ படிக்கிறப்ப இங்கே செமினார் எடுப்பேன். இந்த தெரியாது எனக்கு இந்த அளவு இங்கிலீஷ் எங்கெங்கே வச்சு பேசணும், எந்தெந்த வேர்டு. இங்கே ரெண்டு வாரம் தான் ஆகுது இங்கே வந்து. இப்போ எப்படி பேசலாம், எந்த வேர்டு எங்கே யூஸ் பண்ணணுன்னு எல்லாம் இப்போ ஓரளவு தெரியுது. இன்னும் ஒன் மந்த்தில் நான் நல்லா இங்கிலீஷ் பேசுவேன்னு நம்பிக்கை இருக்குது. அரவிந்த் சாருக்கு thank you.
என் பேர் வந்து செல்வ பிரபாகரன். நான் வந்து எடப்பாடியிலேருந்து வரேன். நான் வந்து ஒரு டூ டேஸ் முன்னாடி வந்து நான் வந்து பாலிமர் சேனல் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து sir Aravind spoken English class அதை பற்றி நான் வந்து பார்த்தேன். எனக்கு வந்து கொஞ்ச நாளாக வந்து இங்கிலீஷ் கற்றுக்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. பட் என்னால் வந்து அது பண்ண முடியல, அதுக்கு டைமும் இல்லை எனக்கு. அப்புறம் நான் இப்படி தான் சேலத்தில் அப்புறம் ஆட் பார்த்தேன். அப்புறம் வந்து சேலத்தில் சார் வந்து இந்தமாரி ஒரு சென்டர் வச்சு நடத்துகிறாருன்னு எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வந்தேன், அங்கே சென்டருக்கு வந்து நான் பார்த்தேன். அப்புறம் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் அட்மி அட்மிஷன் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு டெமோ கிளாஸ் வந்து எடுத்தாங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸு. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்து அதுமாரி கொஞ்சம் புரிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து சரி நம்மள சார் வந்து நிறைய சொன்னார். அவர் ஸ்பீச்சில் வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ட் இருந்தது. நம்ம சீக்கிரம் கற்றுப்போன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
Hi guys, uh, good morning to all. Uh, I am Radha. I am coming from Salem. I, ha- I have been uh, attend the class last one month. Um, நான் இந்த கிளாஸ் மூலமாக நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். Uh, இந்த கிளாஸ் மூலமாக grammar item, grammar and then speech, oral எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ இந்த இந்த கிளாஸ் மூலமாக எனக்கு நிறையா வாய்ப்பு கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதை நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் அதை வந்து கற்றுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே வந்து அஹ், உடனே இங்கிலீஷ் வரும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. ஸோ வந்து கற்றுக்கோங்க. வீட்லேயும் இங்கே சொல்லிக் கொடுக்குறத ட்ரெயின் அப் பண்ணுங்கள். ஐ கான்ஃபிடென்ட், உங்களாலையும் முடியும். ஸோ என்னால் இப்போ இங்கிலீஷில் பேச முடியுது. ப்ளீஸ் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். Thank you.
Hi viewers, I am Ranjita coming from Attayampatti. Uh, நான் இங்கே வந்து before I joining here, my my dad search more places and found and finally found found here this Aravind spoken English. இது நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் பேச முடியுமா அப்படின்றது எனக்கு ரொம்பவே டவுட்டாக இருந்தது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமே என்ன என்னால் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும், என்னால் இங்கிலீஷ் பேச முடியும் அப்படின்ட்டு. நான் I have been learning here I have I have been learning for the past ten days. நான் பத்து நாளுக்கு முன்னாடியிலேருந்து நான் இங்கே கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். நான் இங்கேருந்து போகிறதுக்கே இன்னும் ஒன் வீக் இருக்குது. நான் வந்து ஒன் மந்த் பேட்ச். நான் இங்கேருந்து ஒன் வீக் போகிறதுக்குள்ளே என்னால் ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் பேச முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்புறம் சார் வந்துட்டு எங்களுக்கு நிறையவே டிவைன் எனர்ஜி வந்து எங்களுக்கு நிறையவே கொடுக்குறாங்க. I think they are trying to eradicate the negative negative thinking of the people. Sir பண்ணுற முயற்சியால் கண்டிப்பாக ம பீப்புள் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு அவங்களுடைய நெகட்டிவ் திங்கிங் எல்லாத்தையுமே வந்து எரடிகேட் பண்ண முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவர் வந்து ரொம்பவே நல்லா சொல்லித்தராரு. இது ரொம்ப சிம்பிள் மெத்தடாக இருக்குது. எங்கள் அப்பா வந்து என்னை சேர்த்துறதுக்கு முன்னாடி முன்னாடி என்னை பார்த்து கேட்டாங்க, is it pa whether it is possible the fingering method methodology அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வந்து எனக்கு தெரியாது. ஆனால் இது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. தமிழ் மீடியம் பீப்புள் வந்து கண்டிப்பாக இதை ஈஸியாக வந்து யூஸ் பண்ண முடியும். அண்ட் then ஈஸியாக வந்து இங்கிலீஷ் பேச முடியுன்ற நம்பிக்கை இருக்குது. Thank you so much viewers.
என் பேர் கவிதா. நான் சேலத்தில் மூணு ரோட்லேருந்து வரேன். நான் வந்துட்டு இங்கிலீஷ் spoken english கற்றுக்கணுன்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதனால் வந்து பாலிமர் சேனலில் பார்த்தேன்.
அங்கே பார்த்துட்டு நான் spoken english அரவிந்த் இங்கிலீஷுங்கிற இது டிவியில் பார்த்தேன். அது பார்த்தோன்னே எனக்கும் கற்றுக்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. அது வந்து கற்றுக்கணுன்னு எனக்கும் ரொம்ப ந நம்பிக்கையாக இருந்துச்சு. அதனால தான் இந்த கிளாஸுக்கு நான் வந்து அட்டன் பண்ணேன். சேர்ந்து ஒரு வாரத்துலேயே வந்து நிறைய விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதனால் நம்ம இது தெரிஞ்சுக்கிற மூலம் நம்ம குழந்தைங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்லா சொல்லித்தர முடியுங்கிற எனக்கு நம்பிக்கை வந்துச்சு. நம்மளும் இனிமேட்டுக்கு இங்கிலீஷில் பேச முடியுங்கிற நம்பிக்கை வந்துச்சு. அதனால தான் நான் மெயினாக சேர்ந்தேன். அதனால நீங்களும் நிறைய பேரும் சேர்ந்துக்குங்க. சேர்ந்தீங்கன்னா நீங்கள் உங்களாலேயும் இங்கிலீஷ் பேச முடியும். Thank you.